இந்தந்த மாடுகள்.
இது ஒன்றுங்க. மூணாணித்து மயில மாடு ஒன்று, கருமுட்டு மாடு ஒன்று, அது கலத்து கிடையாது ஒன்று.
சரி சரி. இது மூணா நீத்து மயில மாடு.
மயில மாடு ஒன்பது மாதம்.
இப்போ ஒம்பது மாதம்.
ஆமாங்க. நீங்கள் எங்கே வேணால் நீங்களே எப்படி வேணால் பண்ணிக்கலாம்.
ம்
கொண்டாந்து தகுந்த மாடு.
ம் எப்படி வேணால் நீக்கலாமாம்மா. குணத்தில் நல்ல மாடு. இது என்ன விலை என்ன கொடுக்குற மாதிரி இருக்கு?
நான் ஐம்பத்தி நாலு ரூபா சொல்லுச்சு.
ஐம்பத்தி.
நீங்கள் என்ன நினைக்கல கொண்டாந்து தப்பு.
சரிங்க.
லேடிஸ் போக்குவரத்து யார் வேணால் கலந்துக்கலாம்.
ஆ
கோல் பட்ட மேலே கை கோல் பட்ட மேலே கை போட்டு கூட கொஞ்சம் கேட்கலாம். கோணத்தில்
ஐம்பத்தி நாலு.
ஆமாங்கண்ணா.
சந்தையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை வேறு மாடு.
இந்த மாதிரி சொல்லுவாங்க. மாடு குவாலிட்டி அழகுங்க.
ஓகே.
ரெண்டு மணி நல்லா கட்ட முடிஞ்சது.
அண்ணா
தெளிவான மாடு. கண்ணு தாராம்பஸ் கண்ணு காலை கண்ணு கண்ணு காலை கண்ணு கண்ணு
தரம் seven double three nine zero six double two five two.
nine zero six double two five two. ஆமாங்க. மாடு வேணும் நம்ம கரூர் நம்ம தீரன் கேட்டில் ஃபார்ம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாங்க.
ஆ
தீரன் கேட்டில் ஃபார்ம் நம்ம நம்ம சேனலே போட்டிருப்போங்க.
ஆ தீரன் கேட்டல் ஃபார்ம்னு யூடியூப் சேனல் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
வேணும்னா சப்ஸ்கிரைப்.
நீங்கள் வேணாலும் கவனிச்சு நம்ம மாடு எப்போ வேணாலும் நாட்டு மாடு, கண்ணு மாடு, கிடை கண்ணு மாடு, இல்லை காலக்கண்ணு எது வேணாலும் கூப்பிட்டுக்கலாம்.
ம் ஆனால் ரெகுலராக நீங்கள் அப்டேட் பண்ணிடுவீங்க.
ரெகுலராக நாட்டு மாடு இருக்குங்க.
ஆ நன்றி நன்றி.
நன்றி, thank you.
வேற எங்கேயும் மொபைல் தான் இருக்குங்க. ஒரு கண்ணு ஏன் இருக்குன்னு நினைக்கிறேன். கலெக்ஷன் இங்கே இங்கே ஒரு காளை இருக்குது, யாருக்குன்னு தெரில.
No editing.
இந்த ஒன்று தான் கொண்டு வந்துருக்கீங்களா? இது என்ன விலைன்னு கொடுக்குற மாதிரி இருக்கு? பதினெட்டு ரூபாய்னு. எத்தனை மாதத்து கண்ணு? அஞ்சு வருஷத்துக்கு
நீங்க எடுங்க தலைவர்.
வந்திருக்கீங்க?
மூணு வந்து மூணு
எங்கே இருந்துங்கண்ணா? மூலனூர். எத்தனை நீத்துங்கண்ணா அது?
மூணு ரெண்டாம் நேற்று
ரெண்டா நீத்து. அதுங்களா கண்ணு?
கண் காலக்கண்
காலை கண்ணு. கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆச்சுங்க?
ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆச்சுங்க. என்ன விலைன்னு கொடுக்குற மாதிரி இருக்குங்க?
எழுபத்தஞ்சு ரூபாய்னு விலை அனுசரித்து கொடுக்கப்படும்.
எழுபத்தி அஞ்சுனா கொடுத்துட்றாங்க.
சொல்லுங்க. அது நீங்க பேசுறது அங்கேயே கேக்கு.
விலை அனுசரித்து கொடுக்கப்படுமாமா. அதனால வேணுங்கிறவங்க அனுசரித்து வாங்கிக்கலாம்.
அதுக்கு நீங்களே பேசியிருக்க.
ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
போனே இல்லைங்க, அப்புறம் எப்படி நம்பர்? போனே நேற்று பொன்மங்கலம் சந்தையில் போய்.
ரைட்டு.
எனக்கு எத்தனை மணிக்கு கொண்டு வந்துருக்கீங்க? காலக்கண் காலக்கண் எத்தனைங்க?
நாலு கிடையாது
காலக்கண் நாலு, கிடாரி கன்று ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஒன்று.
நாலு காலக்கண்ணு கொண்டு வந்துருக்கோம், ஒரு கிடாரி கன்று கொண்டு வந்துருக்காரு செல்வண்ணா. அண்ணா செல்வண்ணா நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ, தொண்ணூற்றேழு தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு ஆறாம் ஃபோன் நம்பர்.
சொல்லுங்க. தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு எண்பத்தி ஆறு ரெண்டு சைபரு ரெண்டு எட்டு. ஆ, செல்வன் அங்கே உட்காந்துருக்கிறாரு.
அந்த கடைசி கோட்டில்.
இன்னைக்கு கண்ணு ஆறு கண்ணு
ரெண்டு வந்துருக்கண்ணா.
ரெண்டு. இது நம்மளுதுங்களா?
அது நம்மளதில்ல வருதுண்ணா.
இருபத்தஞ்சி. எத்தனை மாதம் ஆச்சுங்க?
இதான் இது ஏழு மாதம் ஆச்சுண்ணா.
ஆ, ஏழு மாதம்.
ஏழு மாதம் ஆச்சு.
கிடாரி கண்ணுங்களா இல்லை காலக்கண்ணுங்களா?
இது கலக்கண்ணு. அது பத்து மாதம் ஆச்சு.
காலக்கண்ணு. அது பத்து மாதம் ஆச்சு.
ஆமாங்க.
அது என்ன விலை சொல்கிறீங்க?
அது இருபத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ஏழு. ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ரெண்டு தான் வந்தேன்.
அப்படியே நம்ம பேர்
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
பாரப்பட்டி.
பாரப்பட்டி. பாரப்பட்டியிலிருந்து கொண்டு வந்திருக்காரு நம்ம அண்ணா.
பாரப்பட்டியில் வந்துருக்கண்ணா. பி உடையாடி பக்கத்தில்.
அண்ணா ஃபோன் நம்பரு, உங்கள் பேர்?
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு எழுபத்தி ஏழு இருபது பத்தொன்பது.
எண்பத்தி ஆறு எழுபத்தி ஏழு இருபது பத்தொம்போது.
இதுதான் நம்ம அண்ணாவோட நம்பர். அண்ணா நம்ம பேர் என்ன?
பேர் சிவாஜிண்ணா.
சிவாஜி த பாஸ். நம்ம அண்ணா தான் மாடு.
தான் போட்டு.
இவர் விற்றுட்டாரு வரும்போது.
கண்ணு கொண்டு வரல. அண்ணா இது மாடு யார் ஆயிரத்து மாதிரி இருக்கு.
சின்ன பொட்டியாடு கணக்கான மாடு இல்லைங்க.
எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
நம்ம இடம்பூர்லேருந்து கொண்டு வந்தாங்க. பரம் க கரூர் பக்கத்து Paramathi.
எழுங்கூருங்க. Karur Paramathi. Paramathi.
ஆமாங்கண்ணா.
Okay okay okay. நம்ம பேருங்க?
நம்ம பேர் சஞ்சய்ங்கண்ணா.
சஞ்சய். ரெகுலராக கொண்டு வர்றீங்களாங்கண்ணா சந்தைக்கு?
ரெகுலராக
இது என்ன விலைன்னு கொடுக்குற மாதிரி இருக்குதுங்க என்ன?
நாற்பத்தி மூணு ரூபா சொல்லியிருக்குங்க. ஒரு முப்பத்தி ஏழுனா கொடுத்துடலாங்க.
முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழுங்கிறது ஃபைனல்.
ஃபைனலாக கொடுத்துடலாம்.
சரி.
நாற்பத்தி மூணு ரூபா சொல்லிட்டு கிட்டத்தட்ட தான் ரெண்டு மூணு கொடுத்துடலாம்.
ம் சரி சரி. இது கண்ணு போட்டு எத்தனை நாளுங்க?
கன்று போட்டு ஒரு ப பாஞ்சு நாள்.
பாஞ்சு நாள். இது மூணா நேற்றுங்க.
ஆமாங்க.
பல்லு பல்லு எத்தனை பல்லு சேர்ந்து வச்சு?
பால் சேர்ந்துருச்சு. கரவு நேரம் ஒரு மணிக்கு வருங்க.
சரி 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 சரி. ஆ, அப்படியே நம்ம நம்பர் சொல்லிடுறீங்களா? Phone number
seven நம்ம number seven three five double எயிட்டுங்கண்ணா.
seven three five double eight three four three nine seven.
Three four three nine seven தான். இன்னும் வீட்டில் மாடு இருக்குண்ணா.
மாடு இருக்குதுங்க.
ஒரு ரெண்டு மாடு இருக்கு.
சரி சார் சரிங்க.
வியாபாரத்துக்கு மாடு
வியாபாரத்துக்கு இருக்குது மாடு
இருக்கு. மாடு எப்பவுமே நம்மள்ட்ட ரெண்டு மூணு மாடு இருக்கும்.
இருக்கு. கூப்பிட்டு கேட்டாலும் நீங்கள் மாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
மாடு இருக்கு. இருந்தாலும் நம்மள்ட்ட பெரிய ஹெவி சைஸ் இருக்காது. அந்த மாதிரி நார்மலாக சின்ன மாடு வச்சுருப்பாங்க.
ஆ சரி சரி சரி.
ஹெவி சைஸ் மாடு இருக்காது.
சின்ன மாடுகள் வேணும்னா வாங்கிக்கலாம்.
நம்மள்ட்ட சின்ன மாடு வாங்க வாங்க. எப்பவுமே நம்மள்ட்ட சின்ன மாடு இருக்கு.
சரி சரி.
இது வந்து ஒரு மயில அந்த பக்கம் ஒரு மா
வாங்க.
வீடியோ போட்டுக்கலாமா? உங்களுக்கு ஒரு மாடு தான் கொண்டாந்து ஒரு மாடு தான். இன்னைக்கு நம்ம சந்தைக்கு எத்தனை மாடுகள் கொண்டு வந்து?
இன்னைக்கு பழைய கோட்டை நாட்டு மாட்டு சந்தைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கண்ணு மாடு, ஒரு காராம்பசு காளைக்கன்று ஒன்று கொண்டு வந்தேனுங்க.
சரிங்க.
அப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடு இப்போ மூணாவது ஈத்துங்க.
சரிங்க.
கறவைக்கு வந்து கால் அணைக்கணுங்க. சும்மா ஒரு சுற்றி கயிறு போட்டால் போதும்.
ஆ
நேரம் ஒரு ரெண்டரை மூணு கறக்குங்க.
சரிங்க.
கண்ணு வந்து காளைக்கண்ணுங்க. இங்கே கட்டிருக்கிற கண்ணு காளைக்கண்ணு.
சரி. கன்று போட்டு எத்தனை நாளுங்க?
கண்ணு போட்டு இப்போ அஞ்சு நாள் ஆகுதுங்க.
அஞ்சு நாள்.
ஆமாங்க.
சரி.
கறவை பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு ரெண்டரை மூணுக்கு பஞ்சம் இல்லைங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாங்க.
சரி. சரிங்க.
நல்லா கறக்கிறது காம் பைப்பாட்டு நல்லா பெருங்காமுங்க.
சரி.
தீனி தண்ணியும் நல்லா எடுத்துக்குதுங்க.
சரி.
மாடு விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ரூபா சொல்கிறேனுங்க.
அறுபத்தி ஏழு.
அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
சரி.
இந்த காராம்பசு கன்று பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எட்டு மாதம் ஆகுதுங்க.
சரிங்க. கெடாரிங்க.
காளைக்கண்ணுங்க, காளைங்க காராம்பசு மறை எதுவும் இல்லைங்க.
காலக்கண்ணு. ஆ காரம்.
கண் நல்ல கண்ணுங்க. நல்லா வால் உருட்டி வால் கண்ணுங்க.
சரி.
நல்லா பெருங்கூட்டு மாட்டு கண்ணு தானுங்க. காளை மருந்து அடையில் இருக்குங்க.
சரிங்க. சரி.
இந்த கன்று ஒரு இருபத்தி மூணு ரூபா சொல்கிறோங்க. அனுசரித்து கொடுத்துடலாமுங்க.
இருபத்தி எத்தனை மாதத்துக்கு கன்றுங்கண்ணா?
இப்போ எட்டு ஒம்பது மாதம் இருக்குங்க.
ஒம்பது மாதம்.
அவ்வளோதான் இருக்குங்க.
சரி.
கண் நல்ல கண்ணுங்க. மரம் எதுவும் இல்லைங்க.
சரிங்க.
சுத்தமான கன்று. எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நல்லா பெருங்கூட்டு மாட்டோட கன்று தானுங்க.
சரிங்க. இது வாங்கணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு?
ஆனால் என் பேர் பார்த்தீங்கன்னா ரமேஷ்.
சரி.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சிறுமலசி கிராமங்க.
சரிங்க.
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight zero seven double two nine double seven three zero.
சரிங்க.
இது வாட்ஸ்அப் நம்பருங்க.
சரிங்க.
இன்னொரு contact number nine double four five nine five nine seven three சிக்ஸுங்க. இந்த ரெண்டு நம்பருக்குமே கூப்பிடலாங்க.
சரி.
இது இல்லாத நம்மக்கிட்ட மாடு பார்த்தீங்கன்னா ஒரு காரி மாடு ஒன்று நேரம் நாலு லிட்ரு நாலரை கறக்கிற மாதிரி காராம்பசு காளைக்கன்று போட்டிருக்குதுங்க.
சரி. சரி. சரிங்க.
நேற்று தான் வெள்ளிக்கிழமை தான் போட்டிருக்கு. இப்போ ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது.
சரிங்க.
நே கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரி.
நல்ல மாடு நேரம் நாலு நாலரை கறக்குங்க.
சரி.
காராம்பசு காளைக்கன்று போட்டிருக்குங்க. அது இல்லாத இந்த சென மாடு, இளஞ்சென மாடு, காளைக்கன்று, காராம்பசு, கிடாரி கன்று அந்த மாதிரி நிறைய நம்மகிட்ட இருக்குங்க.
சரி. சரிங்க. சரி.
எது தேவைப்பட்டாலும் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நாம் வந்து வாட்ஸ்அப் மூலிமா அனுப்பிச்சி வைக்கலாங்க.
சரி.
நேரில் வரதா இருந்தாலும் வந்து பார்த்து எது பிடிக்குதோ அவங்க வாங்கிக்கலாங்க.
சரி.
விற்கிறதா இருந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம நல்ல மாடுகளாக இருந்தால் நம்ம வாங்கிக்கலாங்க.
வாங்கி.
வாங்கிட்டு கூட அவங்களுக்கு பெருங்கன்று மாடு இருக்குது, ஒரு மூணு நாலு மாதம் செனையில் கண்ணோடு இருக்குதுன்னா அதை நம்ம வாங்கிட்டு கூட இளங்கன்று மாடு வேணும்னா நம்ம கொடுக்கலாங்க.
சரி.
நல்ல மாடாக இருந்தால் எடுத்து எடுத்துக்கலாங்க.
சரி. சரி.
எது வேணாலும் பண்ணிக்கலாங்க.
சரி. நன்றிங்க.
நன்றிங்க.
இவ்வளோதான் கிளாரிட்டி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெய் ஃபார்ம்ஸோட மாடுகள். இது வந்து பல்லடத்தில் குழந்தை வீடு அவங்களுடைய ஜெய் ஃபார்ம்ஸ் அப்படின்ற ஃபார்ம்ஸ்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து வார வாரம் நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்துடுவாங்க. இவங்க சந்தை ஆரம்பித்த புதுசுலேருந்தே இவர் கொண்டு வந்துட்டு தான் இருக்கார். இங்கே இருக்கிற மாடுகள் விற்க முடியலைன்னா கூட இவர் வாங்கி விற்று கொடுத்துருவாரு. அதனால் வந்துட்டு இவருடைய கான்டாக்ட் நம்பர் நாங்கள் கேட்டு சொல்கிறோம். நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி இவங்க வேணும் வேணுங்கிறங்க வேணுங்கிற நாட்டு மாடுகள் மட்டும்தான் இவர் கொடுப்பாரு. நாட்டு மாடுலாம் வேணும்னா இவரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே இருக்கிற மாடுகள் எல்லாமே அவருடைய மாடுகள் தான்.